ஒரு சின்ன சச்சரி பண்ணணும் கால் அதான் அப்படியே வந்துடும் ஒன்னுல ஆ ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ரொம்ப கஷ்டமான வகத்துதானே இந்த வெயில்ல நீங்கள் எல்லாருக்கும் பிறந்து போகணும் வெயிட் பண்ணணும் நாங்கள் வருவோம் போ லைட்டு தான் அப்பப்போ டொமால் டொமால்னு போகுது என்னடா ஆ சொல்லுறேன் எதுக்கு வந்திருக்கேன் உங்களுக்கு தெரியும் இடையில் வந்திருக்கேன் கால்நடை தான் இடையில் வந்துருக்கேன் பட் வரணும் அது நம்ம நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமை அது எந்த நிலையிலையும் வரணும் அதுதான் அது ஒரு மினிஸ்டரே சொன்னாங்க நீங்கள் என்ன எது சொன்னாலும் தேசம் முக்கியன்றீங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க தேசத்தை விட என்ன முக்கியம் நம்ம மக்களை விட நமக்கு என்ன முக்கியம் அதுதான் இப்போ இராணுவம் இருக்குது பார்டர்ஸில் இங்கே நம்ம காவல்துறை இருக்காங்க இப்போ பொலிட்டிஷியன்ஸ் இருக்காங்க நிறைய பேச வேண்டி இருக்குது பார்டரில் இருக்கிறவங்களும் நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்களும் அவங்க பொறுப்பு கடமை தவறாமல் டெய்லி செய்கிறாங்க எப்படி நீங்கள் செய்கிறீங்களோ பத்திரிகை அலோசகர்களாக இருக்கட்டும் ஊடகங்களாக இருக்கட்டும் டெலிவிஷன் எல்லாம் இப்போ நம்ம ஆர்டிஸ்டாக இருந்து வரோம் ஒரு அரசியல் கட்சி ரெப்ரசன்ட் பண்ணுறோம் தலைவர்னு நான் என்றைக்குமே சொல்லிக்கிறது இல்லை மக்களுக்கு சேவை செய்ய வரோம் அதில் வந்து எவ்வளோ நிலையாக இருந்து செய்ய முடியுமோ ஸ்டடியாக இருந்து செய்ய முடியுமோ ஒரு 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 குறிக்கோள் தான் இருக்க முடியும் மக்கள் நலன் நாட்டோட வளர்ச்சி இது தவிர என்ன இருக்க முடியும் அரசாங்கம் வரும் போகும் இன்றைக்கி இருக்கும் நாளைக்கு அது கடவுள் நம்ம நாடு இருக்கும் நம் தேசம் இருக்கும் மக்கள் இருப்பாங்க நிகழ்காலத்துக்கும் எதிர்கால சந்ததியினருக்கும் நம்ம என்ன செய்ய போகிறோன்றது தான் மக்கள் நல்லா இருக்கணும் இருக்கும்போதும் பிறகும் அதே நோக்கி தான் நம்ம பயணம் அதுக்கு பொருளாதாரம் முக்கியம் ஒற்றுமை முக்கியம் தேசப்பற்று முக்கியம் மக்கள் பற்ற முக்கியம் ஒற்றுமை அதுக்கு விட முக்கியம் ஸ்ட்ரைஃப் ஒரு நாட்டுக்கு மிகப்பெரிய எதிரி ஸ்ட்ரைஃப் அந்த ஸ்ட்ரைஃப் இருந்தால் பீஸ் இருக்காது பீஸ் இல்லைன்னா இக்கானமி இருக்காது இக்கானமியும் இல்லைன்னா நாடு பலம் பெற முடியாது ஸோ மக்களுக்குள்ள அந்த ஒற்றுமை உணர்வு இல்லைன்னா

யார் வந்ததுக்கப்புறம் அப்படின்னு சொல்ல முடியாது மக்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும் அதை விலை கொடுத்து வாங்க முடியாதுன்றது தான் என்னோடய ஆழமான நம்பிக்கை அதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி செஞ்சாங்கன்னா அந்த மாதிரி வளர்ச்சி நிற்காது நான் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு புரியும் அதை மக்கள்கிட்ட போய் சொல்லுவேன் அந்த மாதிரி வளர்ச்சி நிற்காது உரம் இருக்கணும் மண் இருக்கணும் அதை சார்ந்து வளரும் பயிராக இருக்கட்டும் நாடு செழிக்கணும்னா அது இருக்கணும் பணம் மட்டும் இருந்தால் பார்த்தாதுங்க மனம் இருக்கணும் இன்னொன்று சொல்கிறேன் பழைய பாட்டு தான் அது புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை இன்னும் வெற்றியே பெறலை சரியா மக்களுக்கு தீர்ப்பு இருக்கு அது வந்து ஒரு சும்மா ஒரு டாட்டுன்னு நினைக்க கூடாது சில சமயம் அது ஒரு நாம மாதிரியும் வரும் விரல வைக்கிறது அந்த டாட்டுங்கிறது ஃபுல் ஸ்டாப் அநீதிக்கு நாமன்றது தேசத்தை ஏமாத்த நினைக்கிறவங்களுக்கு சரியா சார் தம்பி வர்த்தம் நல்ல வர்த்தம் கரெக்டான வயசில் வர்றார் வரணும் வர்த்தம் அது நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம் பீக்கில் இருக்கும்போதே வர்றாருன்னா அது ரொம்ப பெரிய விஷயம் இன்னொன்று சொல்கிறேன் அவர் உடனே நான் என் கடமையை முடிச்சுட்டு வருகின்றார் தொழில் முழு நேரம் இதில் வருவார் ஒரு அண்ணனா என்னோட ஆசை அதுலேயும் நடிக்கணும் ஏன்னா அது தேவைப்படும் சில விஷயங்கள் திரையில் சொல்லும்போது இன்னும் ரீச் ஆகும் பழைய பாட்டெல்லாம் இப்போவும் பட்டுக்கோட்டையார் பாடினது கண்ணதாசன் ஐயா பாடினது அவங்கெல்லாம் பாடினது நம்ம ஏன் இன்னும் பாடுறோம் அவ்வளோ நான் எப்பவுமே சொல்கிறது உண்டு சுதந்திர அப்புறம் ஏன் தலைவர்களுடைய தரம் குறையுதுன்னு மக்கள் கேட்கும்போது நான் அதை ஒத்துக்க மாட்டேன் அது என்னென்ன தரம் குறையில புத்திசாலிகள் இருக்காங்க விஞ்ஞான வளர்ச்சி இருக்குது தேச பற்று அப்போது ரொம்ப இருந்தது எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து இப்போ நம்ம எல்லாம் பிறந்திருந்தால் அப்போது நம்மளும் போராடிருவோம்

இங்கே இந்தியர்களே மனம் மாறுங்கள் தான் சொல்ல முடியும் குணம் மாறுங்கள் தான் சொல்ல முடியும் வராதுன்னு சொல்ல முடியாது எல்லாருக்கும் உரிமை இருக்குது நம்ம எல்லாம் இந்தியர்கள் உன் போக்கு சரியில்லைன்னு இந்த மக்கள் மாற்றிடுவாங்க நீ நல்லா இது வந்து ஆட்சி அது நல்லா இருந்துச்சுன்னா மக்களையும் மாற்ற போகிறாங்க நிர்வாகம் நல்லா இருந்தால் மக்கள் நல்லா இருந்தால் மக்களையே மாற்ற போகிறாங்க ஒரு எக்ஸாஸ்டிவ் பீரியடுன்னு இருக்குது அந்த பீரியட் எக்ஸாஸ்ட் ஆச்சுன்னா தென் அந்த ஏன் அமெரிக்காவில் நாலு வருஷம் அப்புறம் இன்னொரு நாலு வருஷம் அதோடு நிறுத்துகிறாங்க சரி டயர்ட்னஸ் செட்டன் ஆன்டி இன்கம்பன்சிபிள் செட்டன் அது வந்து அது ஃபெட்டேக்கு அந்த ஃபெட்டேக் இருக்கக்கூடாது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் பைடன் இந்த வயசில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான் என்னதான் நல்ல இருந்தாலும் வயசு ஒத்து வராது அவ்வளவுதான் முடியும் ஒரே கட்சி மத்தியிலோ எங்கேயோ இருந்தா அது தான் போகும் இன்பமும் துன்பமும் இயற்கையின் நியதி ஏற்றத்தாழ்வுகள் தாழ்வுகள் மட்டும்தான் மனிதனின் ஜாதி கரெக்டா அந்த ஏற்றத்தாழ்வு இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும் அதுதான் ஆட்சி எத்தனை நாள் ஆட்சியில் இருக்கிறோம்னு இல்லை அது பூஜ்யமாக இருக்கா இல்லை ராஜ்யமாக இருக்கான்னு பார்க்கணும் பெரிய இடத்துல இருந்து ஓபிஎஸ் வந்து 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 அவர் அவங்க பெரியவங்க மரியாதைக்குரியவங்க அவ அவங்களுக்கு அவ்வளோ அனுபவம் இருக்குது நான் சொல்லி தெரிய வேண்டும் என்ற அவசியம் அல்ல ஒப்பீனியன் ஏதாவது தேவைப்பட்டால் அவரிடம் நான் தனியாக சொல்லுவேன் கேட்டால் என்ன நாங்கள் அப்படி பழகியிருக்கோம் அவ்வளோ என்னென்னங்க எனக்கு அது அதுக்கு ஒரு அது நீண்ட ஒரு சின்ன வருத்தம் உண்டு சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் தெரியாது உலக அரசியல் பேசுகிறப்ப நான் இன்றைக்கி பூர்வகம் பேசுகிறேன் சும்மா சொல்ல இது அது முடியும் என்ன எல்லாரையும் முடியுமோ எனக்கு தெரியாது அது நான் சொல்ல முடியாது ஆனால் முடிஞ்சவங்களால் அது முடியும் தெரிஞ்சவங்களால் அது முடியும் படித்தவங்களால் அது முடியும் ஆராய்ச்சி செய்பவர்களால் அது முடியும் நான் ஆராய்ச்சி செய்கிறவன் படிக்கிறவன் சின்ன வயசுலேருந்து பன்னெண்டு பதிமூணு வயசில் படிக்க ஆரம்பித்தேன் இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கேன் எழுத ஆரம்பித்தேன் கவிதையில் இன்னும் எழுதிட்டு தான் இருக்கேன் இயக்கப்போறேன் எழுதி செய்வேன் நடிக்கிறது எழுதுறது கதை எல்லாம் ஆராய்ச்சி இல்லாமல் எழுத முடியாது உலக அறிவு இல்லாமல் எழுத முடியாது நாட்டு நடப்பு தெரியாமல் எழுத முடியாதுங்க சில பேருக்கு பேச எழுத்தளவுக்கு பேச்சு வராமல் இருக்கலாமே தவிர அவங்களுக்கு விஷயம் தெரியாதுன்னு இல்லை அதை தெளிவாக சொல்லும் கலை கலைக்கு உண்டு கலைஞனுக்கு உண்டு கேப்டன் மறைவுக்கு பிறகு அவருடைய சகோதரருடைய மகன் மூத்த சகோதரனுடைய மகன் அவர் வழியே வருகிறார் வரவேற்போமே குழு சொல்ல இல்லையா ஷரத்யன் நண்பர் தான் இல்லைன்னு சொல்லவே இல்லை அவரும் சொல்ல முடியாது நானும் சொல்ல முடியாது அவர் துணை யார் நிற்கிறார் மக்கள் முடிவு பண்ணட்டும் தேங்க்யூ தேங்க் யூ